Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிக சந்தோஷம். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தி நாலாம் அதிகாரம் ஆஹ், ஒன்பதாம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உருவாக்கினவர் காணாரோ என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியை சரி கட்டுகிற தேவன் என்று தொடக்கத்தில் சொல்லிட்டு, அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார், எல்லாவற்றையும் கேட்கிறார் என்று சொல்லி அந்த நாட்களில் சங்கீதக்காரன் சொல்லும்போது அவர் சொல்லுகிறாரு, காதை உண்டாக்கினவர் கேளாரோ, சோதரம், கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ. ஒரு மனுஷன் பாருங்க, நம்ம ஆதியாகமத்துல வாசிக்கும் போது மனுஷனை கர்த்தர் மண்ணிலிருந்து உருவாக்கினார். அவனுக்கு கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாவற்றையும் உருவாக்கினார். உருவாக்கி அவன் மண்ணிலே செய்து அவனுக்கு ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவாக மாறினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அங்கே அவர் உருவாக்கினவருக்கு எல்லா உணர்வுகளும் இருக்கிற அப்படி அந்த உணர்வுகளைத்தான் இந்த மனுஷனுக்கு கொடுத்தார். ஆனால் இங்கே நடக்கிற காரியம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த சங்கீதத்துல வாசிக்கும் போது ஆண்டவர் நீதி செய்கிறவர், சரி கட்டுகிறவர், சரிக்கு சரியாய் பார்க்கிற தேவன். கர்த்தர் பாரார், யாக்கோபின் தேவன் கவனியார் என்று சொல்லுகிறார்கள். யாக்கோபின் தேவன் பார்க்க மாட்டாரு, கவனிக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, இங்க என்ன சொல்லப்படுறது? காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ. அப்போ ஒரு மனுஷன் ஒரு க- ஒரு உருவாக்கியிருக்காருன்னா அவருக்கு இல்லாத ஒண்ணு உருவாக்க முடியாது. அவருக்கு இருக்கிறது தான் நமக்கு இருக்குது. அவர் பார்க்கிறார், நாம் பார்க்கிறோம். அவர் பேசுகிறார், நம்மளும் பேசுகிறோம். அவர் கேட்கிறார், நம்மளும் கேட்கிறோம். இந்த இந்த காரியத்தை ஆண்டவர் உருவாக்கினார். சோதரம். அதனால அவருக்கு என்னை காண்பதில்லை, என்னுடைய எ- என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு செவி கொடுப்பார். அவர் சத்தம் கேட்கும். சில சமயங்களை கேட்காதது போல இருக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி எங்களை பார்க்கல, என்னை மறந்துட்டாருன்னு சொல்லி அநேக நேரங்களில் சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் எங்களை மறந்துட்டாரு, எத்தனை வருஷம் ஆச்சு அவர் பார்த்து எங்களை ஒதுக்கிட்டாருன்னு நினைக்கலாம். ஆனா அது அப்படி சொல்லப்படலை, அப்படி அவர் இருக்கவில்லை. அவர் என்ன செய்வாராம் பாருங்க. அது மிருக குணம் உள்ளவன் தான் அவனுக்கு தெரியாது. மிருக குணம் மூடனுக்கு அறிய மாட்டான். ஆனா ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். நீங்க பேசுற பேச்சுகள், நீங்க சிந்திக்கிறது கூட கர்த்தருக்கு தெரியுமா? ஏன்னா அவர் சிந்திக்கிற ஆண்டவர், அவர் தூரத்தில் அறிகிறார். அப்போ இந்த கால வேளையில் அருமையானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், காதை உண்டாக்கி. அப்போ உங்களுக்கு காது இருக்கிறது சோதரம். அவர் காதை உண்டா, அவருக்கு காது இருப்பதனாலே உங்களுக்கு காது இருக்கு. அதை கேட்கிறார், உங்க சத்தத்தை கேட்கிறார், உங்க அழுகுரலை கேட்கிறார், உங்கள் வேதனையை அறிகிறார். சோதரம்.
பாருங்க, நீங்க சத்தமோட்டு ஜெபம் பண்ண அவர் காது கேட்காது. சோத்திரம். உங்க மனசுல நினைக்கிறது உலக அவர் கேட்கிறார். ஆனால் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்ப, நீங்க கேட்கும்போது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறார். அந்த கால வேளையில உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள், ஓ, கஷ்டங்கள் பல நாட்களா கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், ஒண்ணும் நடக்கலைன்னு நினைச்சா கூட இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு காதை உண்டாக்கி கேளாரா. நீ எத்தனையோ நாள் சொல்லிட்டு இருக்கிறியே, அது அவருக்கு கேட்குமா கேட்காதா? கண்டிப்பா கேட்கும். இந்த நாட்கள் ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய வருவார். அவருடைய பாருங்க, ஒரு அநேக நாட்களாக ஒரு ஒரு வயதான தா ஒரு அம்மாவுக்கும் உதவிக்கும் ஒரு மனுஷருக்குள்ள பிரச்சனைய ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதி லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் வந்து கேட்காமலே இருந்தான். அவன் டெய்லி தொந்தரவு பண்ணுவான். டெய்லி தொந்தரவு அந்த மகள் பண்ண பண்ண அதை கேட்டு, ஓ, இந்த தொந்தரவுல இருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று நியாயம் செய்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அநியாயக்காரனே நியாயம் செய்யும் போது கேட்டு உலகத்தை படைத்த நீதி உள்ள ராஜா செய்ய மாட்டாரா? அவனுக்கு காதுக்கு கேட்கும். நீங்க கத்துன கத்து, நீங்க பேசின பேச்சுக்கள், உங்களை அழுகைகள், உங்கள் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆகாரின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். இப்ப தெரியுமா உங்களுக்கு? ஆகார் தன்னுடைய பிள்ளையை தூக்கி கொண்டு இஸ்மவேலை தூக்கிக்கிட்டு அவன் பாலைவனத்துல போயிட்டு இருக்கும்போது நாச்சியார் ஐயா சாராளை விட்டு ஓடும் பொழுது தண்ணி இல்லாமல் அங்கே சாகும் தருவாயிலே இந்த பிள்ளையின் அழுகை சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஏன்னா அவர் காதை உண்டாக்கி அவர் கேட்பார். இன்றைக்கு நீ அழுது கொண்டிருக்கிறாயா? உன் சத்தத்தை கர்த்தர் கேட்டு ஒரு அதிசயத்தை செய்வார். அது மாத்திரமில்லை, ஓ நீ படுகிற கஷ்டத்தை அவர் கண்கள் கண்டு கொண்டிருக்கிறது. உன் வேதனைகளை அவர் பார்க்கிறார், உன் வலிகளை அவர் உணர்கிறார். ஏனென்றால் நம்மை பாருங்க, எல்லா உணர்வுகளும் காரியங்களும் அவருக்கு இருக்கு. நமக்கு இருக்கிறத அதை அவர் உருவாக்கின அப்படின்னா அப்படிப்பட்டவர் நம்மை உருவாக்கி இருக்கு. எல்லாமே இருக்கு. நீ அவர் கண்ணு தெரியுதா, மூக்கு தெரியுதா, அவர் எது தெரியுதா நீ கேட்காதீங்க. இந்த காலையில கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவரே, நீ எல்லாம் அறிந்திருக்கிறீர், உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று சொல்லி தாவீது சொல்கிறான். ஓ, நான் எங்க இருந்தாலும் அங்க இருக்கிறேன், நீர் எல்லாம் அறிந்த தேவன் என்று சொல்லுகிறான். இன்றைக்கு அந்த மாதிரி ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீ எல்லாம் அறிந்து என் சத்தத்தை நீ கேட்ப அப்படின்னா சொல்லப்பட்டிருக்குது. அவர் காதை உண்டாக்கினவர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டாரோ, கேளாரோ? கண்ணை உருவாக்கினவர் உன்னுடைய பிரச்சனையை பார்-, பார்க்க மாட்டாரோ? கண்டிப்பா பார்த்து உங்களை அற்புதத்தை செய்வார். இந்த காலை வேளையில அருமையானவர்களே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஓ, து-, து-, துயரத்துல துக்கத்துல இருக்காதீங்க. நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி அன்றைக்கு ஆ, அந்த ஆகார் சொன்னது போல இன்றைக்கும் சொல்ல முடியும். கர்த்தர் நம்மை பார்க்கிறார், கேட்கிறார், நம்முடைய கஷ்டத்தை அறிந்திருக்கிறார். அப்புறம் வந்து இன்றைக்கு உன் காலையிலே அற்புதத்தை செய்வார். உன் குடும்பத்துல எல்லா பிரச்சனையும் மாற்றி அவர் பார்த்து கொண்டிருக்கிறது, அவர் கேட்டு கொண்டிருக்கிற தேவன் கண்டிப்பா உங்களுக்கு பதில் வரும். நீங்க கலங்கி தொகுந்து அப்படி தூரமாய் பெறாதீங்க. கர்த்தர் நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு அந்த காலையில செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, கண்ணை காதை உண்டாக்கினவர், ஓ கேளாரோ, கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலோ ஜனங்கள் அவர் மறந்து விட்டார், அவர் பார்க்கவில்லை, கேட்கவில்லை என்று சொல்லுகிற குற்றச்சாட்டு இருக்கிறதப்பா. இந்த காலையிலே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்பதை, எல்லாற்றையும் கேட்கிறீர் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஓ ஆண்டவரே, நீ கேட்கும்போது கொடுக்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்து வழிநடத்த உதவி செய்யுங்க. இந்த காலை வேளையிலே பிரச்சனையோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய சன்னிதானத்தில் கொண்டு வருகிறோம். ஒரு அற்புதத்தை செய்யும்படி செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரே, வாலாக்காமல் தலையாக்கும், கீழாக்காமல் மேலாக்கும்படி செபிக்கிறோம். கிருபையுள்ள வசனத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தும். இந்த வசனத்தை கேட்டு பார்க்கிற எல்லாவரையும் இந்த காலையிலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆசீர்வதிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே பெரிய காரியங்கள் செய்வாராக. அவர் கேட்பார், உங்களை பார்ப்பார், அற்புதம் செய்வார். ஒப்பு கொடுங்க. இன்னும் ஒரு லோச லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.